விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 31ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 திங்கட்கிழமை, பங்குனி மாதம் 17ஆம் நாளுக்கான பலன்கள். இன்றைக்கி நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசிபலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் மாலை 4:58 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் பரணி நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவிதியை திதி பிற்பகல் 12:07 வரைக்கும் இருக்குது. அதற்கப்புறம் மேல் திருதியை திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை நல்ல நேரம். உத்தர நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 4:58 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் ஹஸ்த நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்னைக்கு ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்கிறதும், சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பாஸ்துபத அஸ்திரம் வழங்கின காட்சியை ஃபோனில் டிபியாக பார்க்கறதும், வீட்டு அருகாமையில் சிவ ஆலயங்கள் இருந்ததுன்னா அங்கே 3 முறை அவரை நிதானமாகவும் பிரதானமாகவும் வலம் வருவது, திருநீறு வில்வம் போன்ற பொருட்கள் கொண்டு அவர் அர்ச்சனை செய்கிறதும் பிரார்த்தனைகள் செய்கிறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் அஸ்வினி பரணி அப்படிங்கிற 2 நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கடமை வீரன், கடமை வீராங்கனை அப்படிங்கிற பெயர் இன்றைக்கி வாங்கிடுவீங்க. அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், உங்கள் அதிகாரம் இன்று சிலப்பதிகாரமே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா சரி, நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உடனே செய்கிறேன் அப்படின்னு எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடியே முடியும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் உங்களுக்காக சொல்லக்கூடிய பலன். அப்போ போட்ட பிளான் ஜெயிக்கும், தொட்டது துலங்கும், வெற்றி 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 அப்படின்னு 3 முறை சங்கே முழங்குன்னு சொல்கிற சமாச்சாரம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். சங்குனாலும் சங்கு, கிருஷ்ண பரமாத்மா கையில் இருந்த பாஞ்சஜன்யம்ங்கிற சங்கு. அப்போ காரியத்தை முடிச்சே தீருவேன்னு சொல்கிற தருணம் மேஷராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், ஐயா சாமி சந்திரன் வரல, ஐயோ இந்த இளநீல தண்ணி இல்லை, தொண்டை தண்ணி வற்றி போச்சு, இல்லை நான் இல்லைங்க நீங்கள் தொண்டை தண்ணி வற்றி போச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ இனிப்பு பொருட்கள், மலர்கள், மாலைகள் தட்டு தடுமாற வேண்டிய தருணம். ஒரு அரை டம்ளர் காஃபி கேட்குறேன், ஒரு அரை டம்ளர் டீ கேட்குறேன், ஆறி போயே வருதே, ஆறி போச்சே, மாறி போச்சேன்னு சொல்கிற தருணங்கள். இந்த வெயிட்டை தூக்கி மாள முடியல சார் அப்படின்னு இந்த குடும்ப உறவுகளை தூக்கி சுமக்கிறதுங்கிறது ஒரு பாரம். அந்த பாரம் இன்னைக்கு போகும் தூரம் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். மன தடுமாற்றம், பண தடுமாற்றம், சந்திரனே வரல, அப்போ வரேன்னு சொல்லுவாங்க, தரேன்னு சொல்லுவாங்க, வரமாட்டாங்க, தரமாட்டாங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தாயம் ஒன்று. இப்போ காரியங்கள் ஜெயமாக வேண்டிய தருணம். தலைமை பொறுப்பு, தலைமை பதவி, தலைமை பண்பு, அடுத்தவர்களுக்கு வழிகாட்டுறது, தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லுன்னு சொல்கிற தருணங்கள் மனதில் மனதில் அப்படிங்கிறதெல்லாம் தில்லா நிற்கும்னா பார்த்துக்கோங்க. தனியாய் வந்தோம் இந்த உலகில், துணிவை தவிர வேற எதை துணையாய் கொண்டோம்னு சொல்கிற அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். கண்ணாடி பொருட்கள், கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களுடைய அழகு, எழில், தோற்றம், பிம்பம் ரசிப்பதற்கான தருணங்கள். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கும். ஒன்றே ஒன்று, குறை பேசக்கூடாது. யாரை பற்றின குற்றத்தையும் நம்ம எடுத்து பேச வேண்டாம், அது அவங்களே அதற்கான பிராயச்சித்தத்தை தேடட்டும். தவறை நம்ம சுட்டி காட்டாமல் இருந்தாலே அடுத்தவருடைய நட்பு நமக்கு கிடைக்கும். யாரையாவது நீங்கள் குறை பேசிட்டீங்க, தவறுன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க மொத்தமாக உங்களுக்கு கொடுக்குற ஆதரவை வாபஸ் வாங்கிடுவாங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும், அச்சா லாஸ்ட் மினிட்ல ஓடுறேன் ஓடுறேன், முடியாடுறேன், வந்துக்கிட்டே இருக்கேன், எங்கேயும் போயிடாதீங்க, அங்கேயே இருங்க, 10 நிமிஷம், கால் மணி நேரம், அரை மணி நேரம், எங்க சொல்லியே 3 மணி நேரம் ஆச்சுங்க அப்படின்னு இந்த சொல்லியே இவ்வளோ நேரமாச்சு அப்படின்னு சொல்கிற தருணங்கள். நேரமாச்சு நேரமாச்சு அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். நேரங்கிட்ட நேரம், நேரங்கிட்ட நேரத்தில் சாப்பாடு, நேரங்கிட்ட நேரத்தில் தூக்கம், நேரம் கெட்ட நேரம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்கு நிறைய டென்ஷன் கொடுத்துட்டு தான் இருக்கும். பல பேர் டென்ஷன் கொடுக்கறதுக்காகவே கிளம்பி வருவாங்கன்னா பார்த்துங்களேன். தன்கிட்ட இருக்க குறை தெரியாது, ஆனால் உங்களை பார்த்து நிறைய குறைகளை பேசுவார்கள். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், ஐயா சாமி கொஞ்சோண்டு மரியாதையை காப்பாற்றிக்கிட்டா போதும். இந்த மரியாதைன்னா மரியாதை, முதல் மரியாதை, காதலுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை, மாமனுக்கு மரியாதை. அந்த படம் இன்னும் வரல, ஆனாலும் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ சார் 4 படி ஏறுனா 2 படி சறுக்குது சார், 8 படி ஏறுனா 4 படி சறுக்குது சார். காரிய தடைகள். ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறும் தாண்டிடலாமா, கொஞ்சம் கௌரவத்தை காப்பாற்றிட்டேன் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கட்டுரை, கவிதை, ஓயாத எழுத்துப்பணி, அயராத வேலை, டயர்டாகிற அளவுக்கு வேலை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், ஒரே டயர்ட்னஸ், கழுத்து பகுதி வலிக்குது, முதுகு தண்டோட பகுதி வலிக்குது, பிடரி பகுதி வலிக்குது, கொஞ்சம் அமுக்கி விட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு, இந்த அமுக்கி விட்டா நல்லா இருக்குமே அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு அம்மா பழக்கி விட்டுருச்சு, என்ன பண்ணுறது, ஒரே டயர்ட்னஸ் தான் போங்க அப்படின்னு டயர்டாயிட்டேங்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துருவாங்கன்னா பார்த்துக்கோங்க. காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட உபாதை. இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னே தயிரோ பாலோ மோரோ, அப்புறம் இந்த ஜில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா, இளநீ, எலும்புச்சம்பளம், பழச்சாறு, உங்களை யார் அப்படியே ஜில்லுன்னு சாப்பிட சொன்னது? ஐஸ் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தான் தெரியும் த்ரோட்டை அட்டாக் பண்ணிடுச்சு, தொண்டை பாதிச்சிருச்சு அப்படின்னு. என்ட்டு என்ட்டு, ஐயோ என்ட்டு இல்லை, அது இஎன்டி, இயர் நோஸு த்ரோட்டு, இந்த என்ட்டு அப்படிங்கிற விஷயம் இருக்கும். மார்க்க பந்து முதல் சந்து பொந்து இந்து இடுக்கெல்லாம் தேட வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த தலைவலி தைலம், power cream, Iodex, Zandu balm, Tiger balm, இதெல்லாம் தேட வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு. செல்ஃப் மெடிக்கேஷன் மட்டும் இன்றைக்கி கன்னிராசி நேயர்கள் கூடவே கூடாது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உண்மை உழைப்பு உயர்வு, பட்ட பாடியாவுமே பாடம் தானடா அப்படின்னு. அப்போ குருவினுடைய பார்வை எவ்வளவு பலம் தரும், எவ்வளவு மகிழ்ச்சி தரும்னு துலாம் ராசி நேயர்களை கேட்டால் தெரியும். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் அனைவராலும் பேசப்படும். பாராட்டு, புகழ், பெருமை, வெற்றி தர வேண்டிய அமைப்பு. எடுத்த காரியத்தை முடிக்கணும் அப்படிங்கிறதுல வேகம் துலாம் ராசி நேயர்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். Food, travel, accommodation, decision making, யாரை சேர்க்கலாம், யாரை ஒதுக்கலாம், யாரை வச்சுக்கலாம், யாரை விட்டுறலாம், கழட்டி விட்டுறலாமா கார்த்திக் சார்? கண்டிப்பாக கழட்டி விட்டுறலாம் துலாம் ராசி நேயர்களே, தப்பே கிடையாது. அப்போ தனி தவுளுங்கிற பேர் இன்றைக்கி நிச்சயமாக இருக்கும். தனி ஆவர்த்தனம் அப்படிங்கிறது இருக்கும். One man show, one woman show, one man army, one woman ஆர்மினா அது இன்றைக்கி துலாம் ராசி நேயர்கள் தான் பார்த்துக்கோங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மருந்து மாத்திரை மளிகையில் பற்றாக்குறை. ஆமாம் சார், ஆமாம் சார், இந்த ஹாஸ்பிட்டலு மெடிக்கலு பார்த்தா ஒரே கும்பல், எல்லாம் என்னவோ பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி மெசேஜ் அனுப்புகிறாங்க, ஃபாலோ அப் பண்ணுறாங்க, டகார் டகார்னு ப்ராஸ்பெக்டஸ்லாம் போட்டு எழுதுறாங்க. என் பேரையும் சேர்த்து போட்டு எழுதிட்டாங்கன்னா பார்த்துக்கங்களேன் அப்படின்னு, என் பேரையும் லிஸ்ட்டில் சேர்த்துட்டாங்க அப்படின்னு. இந்த சேர்க்கறது, பிரிக்கிறது, லிஸ்ட்டில் என்ட்ரி போடுறது, கையெழுத்து போடுங்கங்கிறது, நானா மாட்டுக்கு ஒரு கையெழுத்தா விட்டா மடுவுக்கு ஒன்று கேட்பாங்க கார்த்தி சார்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. என்னைய பார்த்தா மட்டும் நீங்கள் நிதி இழப்புன்னு சொல்லிவிடுங்க. ஆமாங்க ஆமாங்க, நீங்கள் கொஞ்சம் நிதியை இழந்துடுறீங்க, அதனால தான் அந்த வார்த்தையை உங்களுக்காக சொல்கிறேன். யாருக்காகவாவது ஒருத்தருக்காகவாவது ஒரு திடீர் விரயம் அப்படிங்கிறது எதிர்பார்க்காத விதத்தில் விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். கொஞ்சோண்டு கையில் கேஷ் எடுத்துகிட்டு போங்க. எப்போ பார்த்தாலும் இந்த ஜிபே, ஃபோன்பே, இந்த பாரத் பே, இந்த அமேசான் பே, இந்த வாட்ஸ்அப் பே, அதை நம்பியே இருக்க வேண்டாம். கொஞ்சோண்டு கையில் கேஷ் இருக்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தரும். எதிர்பார்க்காத விரயம். அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை டேங்க்கு ஃபுல் தாங்க பண்ணணும். எது? பெட்ரோல் டேங்க்கு. நீங்கள் வேறு ஏதோ டேங்க்குன்னு நினச்சிக்காதீங்க. Petrol tank, diesel tank, oil tank, எண்ணெய் பதார்த்தங்கள் மீண்டும் மீண்டும் வாங்க வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை பற்றாக்குறைகள் இல்லாத தருணங்கள். பிள்ளைகள் விதத்தில் இருக்க கோபதாபங்கள் மறைந்து அந்யூன்யங்கள் காணப்படும். இதிகாசங்கள், வரலாற்று சுவடுகள், புராணங்கள், பல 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 பாகுபலி அப்படின்னு உங்களுடைய பெருமையும் புகழையும் பேச வேண்டிய தருணங்கள். அபிஷேகம், அலங்காரம், அன்னதான வைபவங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். பூஜை பிரசாதங்கள் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இந்த கிட்டத்தில் தான், இந்த பக்கத்தில் தான் பிரயாண களைப்பு இன்னும் கொஞ்சம் போகலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி வேலையில் இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, நம்பிக்கை மட்டும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் இன்றைக்கி. அதே மாதிரி சந்தோஷத்துக்காகவும் நிம்மதிக்காகவும் அதுதாங்க job satisfaction, job satisfaction, ethics, ethics. அட வேண்டாம்ப்பா, இப்படி செய்யக்கூடாதுப்பா, இது வந்து தப்பாயிடும், முறைப்படி நம்ம போவோம் அப்படின்னு இந்த சில்லறையை கூட கொடுத்துட்றதும், சில்லறையை நம்ம கம்மியாக கொடுத்துட்றதும், அடடா இருங்க மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். யாரையும் நான் ஏமாற்ற மாட்டேன், யாரையும் நான் டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன், யாரையும் வஞ்சிக்க மாட்டேன்னு சொல்கிற தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடி வஞ்சிக்கோட்டை வாலிபன்னு கேள்விப்பட்டிருப்போம். இது வஞ்சனை இல்லாத கோட்டை வாலிபம் அப்படின்னா பார்த்துக்கங்களேன், வஞ்சனைங்கிறத பண்ண மாட்டீங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் வஞ்சனையோ என்னவோ, பஞ்சனை இல்லாமல் இருந்தால் போதும். என்ன அது பற்றாக்குறைகள், சார் பணம் பத்தலை, மாத கடைசியாக ஒன்றும் இல்லை, பணம்லாம் வந்துடும், வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு நிச்சயம் இருக்கும். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கணும், தவணை சொல்ல வேண்டிய தருணம். சில்லறை இல்லை, ஒரு can you lend me, can you help me, ஒரு சின்ன அமௌண்ட்டுப்பா கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்கப்பா, இஎம்ஐக்கு பெண்டிங் இருக்குது, இந்த due date, due date, EMI date, EMI date, ஆமாம் சார் ஆமாம் சார், பணம் வரலைன்னா ஒரே கவலை, பணம் வரலை. பணம் வந்துருச்சுன்னா எங்கே பங்கு வைக்கிறது, யாருக்கு முதல்ல கொடுக்குறது, யாருக்கு ரெண்டாவதாக கொடுக்குறது, யாருக்கு பின்னாடி கொடுக்குறதுங்கிற தருணம் கும்பராசி நேயர்களுக்கு ஒரு குழப்பத்தை தரும். உண்மை, உழைப்பு, உயர்வு, மிகைப்படுத்தி பேசக்கூடாது, சிம்பிளாக இருக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை தான் ஆடை அலங்காரம் மகிழ்ச்சி தரும். பொன்பொருள் சேர்க்கை மனதிற்கு சுகம் தர வேண்டிய அமைப்பு. இந்த ஜில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா சூப்பில் ஆரம்பித்து ஸ்மூதி வரைக்கும் விருந்து களைக்கட்ட வேண்டிய தருணங்கள். ஆமாம் சார் ஆமாம் சார், கான்ஃபிடன்ஸ் லெவல் பெரிய அளவுக்கு இருக்கும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய தருணங்கள். எதிரிகளை தோம்சம் செய்ய வேண்டிய அமைப்பு. இந்த ரோஸ் மில்க்கு, நன்னாரி சர்பத்து, அடடடா இந்த green apple mojito flavour, masala soda, என்ன சார் ஒரே ஜில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டாங்கிற அளவுக்கு இளநீர், எலுமிச்சம்பழச்சாறு போகிற இடத்துல கேட்பாங்க. வெயிலாக இருக்கே, தாகத்துக்கு என்ன வேணும், என்ன சாப்பிட்றீங்க, அடித்து நவுத்துங்க. வரவேற்பில் நீங்கள் தான் தலைவர், திமிங்கலம் தானுங்கோ அப்படின்னா பார்த்துக்கங்க. தொட்டது தொடங்க வேண்டிய அமைப்பு. நம்பிக்கை நாணயம் கைராசி மகிழ்ச்சி தரும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மடத்தில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, வயலூர் முருகனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.